ஹலோ மக்களே, இப்போ நான் எடுத்து மாவை சீடைக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு இந்த டம்ளரில் நாலு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் அளவு போட்டு பண்ண போகிறேன். நான் வந்து மாவை வந்து அ ஊற வச்சு அரைச்சி சலித்து வறுத்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். உப்பு சீடைனா லைட்டாக வறுத்தா போதுங்க. இந்த மாதிரி கோல மாவு போடுற மாதிரி பதத்துக்கு வறுக்கும்போது இந்த கோல மாவு போட வரணும். இந்த மாதிரி தான் கரெக்டான மாவு நம்ம வறுத்துருக்கிறதுக்கு அர்த்தம். இப்போ தேவையான பொருட்கள்லாம் போட்டுடலாம். தேங்காயை பல்லு பல்லாக போட்டாலும் சரி, இல்லை திருகி போட்டாலும் சரி, அது உங்களோட சௌகரியம். உங்களுக்கு எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் தேங்காய் போடணும், அதுதான் முக்கியம். இப்போ நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டுக்கிறேன். பட்டர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர், உளுத்தம்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா பெசரி விட்டுருங்க. எண்ணெய் அப்படியே சூடாக காட்டி அதை கொஞ்சம் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கரகரப்பாக இருக்கும். இப்போ தண்ணியை விட்டு நம்ம பிசைய ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைய ஆரம்பிப்போம். பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், மாவு பிசைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். முதல்ல வந்து பிள்ளையாரை பிடிச்சி வச்சிடணுங்க.
இது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பலகாரம் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையாரை வச்சிட வேண்டியது.
பாருங்க, இந்த மாதிரி பண்ணி இப்படி வளைச்சி விடணும் கிருஷ்ணரோட. பாருங்கள், விரல் சூப்பி மாதிரி இது மாதிரி பண்ணிடணும் கிருஷ்ணர். அப்படி பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கணும். எப்போதுமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக தாங்க உருட்டு. எல்லோரும் கேட்பாங்க, இவ்வளோ பொறுமையாக உருட்டுறியேன்னு கேட்பாங்க. அது என்னமோ எனக்கு அப்படியே பழகி போச்சு. குட்டி குட்டியாக தான் உருட்டுறது. எல்லாத்தையுமே உருட்டி போட்டு வச்சுட்டு தட்டுலேயும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுருவோம். சில பேருக்கு உப்பு சீடை வெடிக்கும்னுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து மாவை வந்து கரெக்டாக வறுத்துட்டோன்னா எதுவுமே வெடிக்காது. மாவை வறுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. சில பேர் எனக்கு அது ராசி கிடையாது, அது வந்து நான் போட்டால் வெடிச்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. மாவை கரெக்டாக வறுக்கணும். ஊதன வந்தனா பாட்டு பாடிட்டே சீடை பண்ணோன்னா கிருஷ்ணர் அப்படியே பண்ணும்போது கிருஷ்ணரை நினச்சிட்டே அப்படியே பண்ணோன்னா அப்படியே ஒரு மனசுக்கு நல்ல சீடையும் சூப்பராக வரும். மனசுக்கு நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பை சிம்மாக வச்சுக்கணுங்க. பெருசாக வச்சிடக்கூடாது. இந்த பபுள்ஸ்லாம் அடங்கணும். ஏன்னா உப்பு சீடையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டைமிங் எடுக்கும். வெள்ளை சீடை மாதிரி தான் உப்பு சீடையும். வெள்ளை சீடை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். கொஞ்சம் பார்த்து அப்படியே பொறுமையாக நாம் பரட்டி பரட்டி விடணும்.
அப்படியே ஓசை அடங்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஓசை அடங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சத்தம் கேட்குறோம். டங்குன்னு இந்த பாத்திரத்தில் போடும்போது ஒரு சவுண்டு வரும் பாருங்கள். அப்படி கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம சீடை பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி கேட்கணுங்க சத்தம், உங்களுக்கும் கேட்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குன்னு அர்த்தம். இதை வந்து சாப்பிட்டு பார்க்க முடியாது. அதனால் நம்ம கரெக்டாக கரகரப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஆறுனதுக்கப்புறம் கையால் ஒரு நசுக்கு நசுக்குன்னா அப்படியே கொஞ்சம் நொறுங்கும். அப்படின்னா உங்களுக்கு வெண்ணெய் போட்டது எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத. இப்போ அடுத்ததை போட்டுடலாம். அடுத்து இதை போட்டுடலாம். நீ வா வா வா. பாருங்கள், அப்படியே திருப்பி எடுத்துட்ருக்கேன். அப்படியே பொறுமையாக பார்த்து இதே மாதிரி எடுத்துருவோம் எல்லாத்தையும். எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம பேப்பரில் எடுத்து போட்டுருவோம். அடுத்தது காரத்தை போட்டு பண்ண போகிறேன். இதில் என்னென்ன போடுறேங்கிறத சொல்கிறேன். கொஞ்சம் வாசனைக்கு பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. இது மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அதில் ஜீரகம் போட்டிருந்தேன். இதில் வந்து எள், வெள்ளை எள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள்,
அந்த கல் அந்த மாதிரி இருக்கும்.
தேங்காய் உப்பு, உளுத்தம்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், காய்ச்சின எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சுட சுட. அவ்வளோதாங்க. தண்ணியை தெளித்து தெளித்து அப்படியே பிசைஞ்சிருவோம். மாவு பிசைஞ்சாச்சு. நம்ம உருட்டி போடலாம். கொஞ்சம் அப்படியே உருட்டி போட்டாச்சுங்க. போட்டுட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். நல்லா உருட்டி போட்டாச்சு. இது அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். அப்படியே பாருங்கள், பரட்டி விட்ருவோம். பாருங்கள், ஒரு வீடு எடுத்துட்டோம். காரம் இது. மக்களே, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ வந்து உப்பு சீடை, கார சீடை ரெண்டுமே பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்திருக்குங்கிறதுக்கு இப்படி நொறுக்கணும். ஒரு தட்டு தட்டுன்னு வச்சுங்களேன், அப்படியே உடையும். தட்டு தட்டினோன்னு நொறுங்கி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நொறுங்கினா உங்களுக்கு சீடை நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். இது எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.